ஒரு விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடாத்துவதற்கு காலக்கெடு விதித்திருந்தது. இத்தனை எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்களுக்குள், அதாவது ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடாத்தும், ஈரானினுடைய தாக்குதல் இஸ்ரேலுக்குள் இடம்பெறும் என்று அமெரிக்கா குறிப்பிட்டு புலனாய்வு தகவல்களிலே குறிப்பிட்டு எழுபத்தி ரெண்டு மணித்தியாலங்கள், அவற்றிலே இன்னும் எஞ்சியிருப்பது இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள். ஆகவே அப்படி பார்த்தால் தாக்குதல் நடாத்துவதற்கு இன்னும் எஞ்சியிருக்கக்கூடிய அல்லது எஞ்சியிருப்பது இருபத்தி நான்கு மணித்தியாலங்கள். அந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் தமிழிலே சொல்வார்கள் இல்லையா, யானை வரும் பின்னே மணியோசை வரும் முன்னே என்று. அதற்கு ஒப்ப இப்போது ஒரு மிக முக்கியமான ஒரு இணைய வழி தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. அது தொடர்பான தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்காக தான் இணைந்து கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே இஸ்ரேலினுடைய இணையதள சேவை பகுதியளவிலே முடக்கப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் இப்போது தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையிலே இஸ்ரேலினுடைய மத்திய பகுதியிலே, குறிப்பாக டெல் அவீவ் பிராந்தியத்திலே மக்கள் இப்போது இது தொடர்பிலே அரசாங்க தகவல் திணைக்களத்திற்கு முறைப்பாடு செய்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இது தாக்குதலுக்கு முன்பு இணையத்தை முடக்கும் செயற்பாடு அல்லது இணையத்தை தம் வசப்படுத்தி தம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் செயற்பாட்டை ஈரான் செய்திருக்கிறதா என்ற கேள்வியை இப்போது எழுப்பியிருக்கிறார்கள் சர்வதேச ஆர்வலர்கள். காரணம் என்னவென்றால், டெல் அவீவிலே இருக்கக்கூடிய சில மோட்டார் சாரதிகள் அல்லது கூலிக்கு அமர்த்தப்படும் வாகனங்கள், அதாவது வாடகைக்கு அமர்த்தப்படும் வாகனங்களினுடைய சாரதிகளினுடைய, அதாவது ஆங்கிலத்திலே கூகுள் மேப்ஸ் என்று சொல்வார்கள், தமிழிலே நாங்கள் அதனை வரைவிலக்கணப்படுத்தினால் கூகுளினுடைய வரைபட முன்மொழிவு செயலி. இதிலே இஸ்ரேலினுடைய டெல் அவீவை குறிப்பிட்டு அழுத்தினால் அது லெபனானினுடைய பெய்ரூட் நகரத்தை காட்டுவதாக இஸ்ரேல் மக்கள் இப்போது முறைப்பாடு செய்திருக்கிறார்கள். அதாவது உங்களுக்கு தெரியும், காசா பிராந்தியத்திலாக இருக்கட்டும் அல்லது இதர பகுதிகளாக இருக்கட்டும், போர் சூழ்ந்த பகுதிகளில் தாங்கள் இணையதள சேவையை பகுதியளவில் முடக்கி இருப்பதாக ஏற்கனவே இஸ்ரேல் அறிவித்திருந்தது. இதன் காரணமாக தலை தரைவழி தொடர்பான தகவல்களை ஹமாஸ் உள்ளிட்ட போராளிகளுக்கு பெற்றுக்கொள்வதில் சிரமங்கள் ஏற்படும் என்று இஸ்ரேல் ஏற்கனவே தெரிவித்திருந்தது. ஆனால் யாரும் எதிர்பாராத வண்ணம், சற்றே யாரும் எதிர்பாராத வண்ணம் அல்லது தாங்கள் முன்னாயத்தம் செய்து கொள்வதற்கு கூட எதுவுமே இன்றைய நிலையிலே தாங்கள் மிக பெரிய ஒரு இணையதள பாதுகாப்பு வழிமுறையை கொண்டிருக்கிறோம், எங்களை யாருக்கும் கட்டுப்படுத்த முடியாது என்ற ஒரு இருமாப்பிலே இருந்த இஸ்ரேலினுடைய இணையதள சேவை இப்போது இடிந்து போயிருக்கிறது என்று சொன்னால் கூட அது மிகையல்ல. இப்போது இஸ்ரேலினுடைய இந்த செயலிகள், குறிப்பாக கூகுள் மேப் மற்றும் வாஸ் உள்ளிட்ட இன்னும் பல செயலிகள் இப்போது செயலிழந்திருக்கின்றன. இது இணையத்தினுடைய சில சர்க்கிள்கள் காரணமாக ஏற்பட்ட விடயங்களாக இருக்குமா அல்லது இணையதள பகுதியளவு முடக்கம் என்பது தானாக ஏற்பட்ட ஒன்றா என்பது தொடர்பிலெல்லாம் இப்போது சர்வதேச ஆர்வலர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். என்றாலும் கூட இப்போது அங்கிருக்கக்கூடிய மோட்டார் சாரதிகளின் அமைவிடம் கூட இஸ்ரேலை காட்டினால் அது டெல் அவிவிலிருந்து காட்டுவது என்னமோ பெய்ரூட்டை அல்லது லெபனானினுடைய நகரை, லெபனானினுடைய பெய்ரூட் நகரை தான் காட்டுகிறது என்ற விடயத்தை பார்க்கின்ற போது ஹிஸ்புல்லா தரப்பினர் சைபர் தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்களா என்று கூட என்ன தோன்றும். ஆனால் எது எப்படியோ ஈரானினுடைய தாக்குதல் இடம்பெறப் போகிறது என்ற காலக்கெடுவுக்குள் இது இடம்பெற்றிருப்பது என்பது மிக முக்கியமானது. அதுவும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களை எஞ்சியிருக்கக்கூடிய நிலையில் இது நடைபெற்றிருப்பது என்பது மிக முக்கியமானதாகவே இப்போது இஸ்ரேல் அரசாங்கம் இது தொடர்பில் கூடிய அவதானம் செலுத்தி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏனென்றால் இவர்களினுடைய தகவல்கள் அனைத்தும் இப்போது எதிரிகள் வசமாகிவிட்டதா, அதாவது ஈரான் வசமாகிவிட்டதா என்ற கேள்விக்குறி எழும்புகிறது. ஏனென்றால் நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு தெரிவித்திருந்தோம் சில மாதங்களுக்கு முன்னர் ஒரு காணொலியிலே, இஸ்ரேலினுடைய சில செயற்பாடுகள் இருக்கின்றன, ஈரானினுடைய அணு ஆலைகள், அணு ஆராய்வு நிலையங்களினுடைய தரவுகளை தம் வசப்படுத்துகின்ற செயல்பாடுகள் இருக்கின்றன என்று. ஆனால் அதனை இப்போது ஈரான் இஸ்ரேலுக்குள் இஸ்ரேல் நினைப்பதற்கு முன்பே செய்துவிட்டதா என்று யோசிக்க தோன்றுகிறது. இந்த இணையதள முடக்கம் சில போது தானாக நடைபெற்றதாக இருக்கலாம். ஆனால் இஸ்ரேல் எதுவித உத்தியோகபூர்வ அறிவிப்புகளையும் வெளியிடவில்லை. ஆனால் இது தாக்குதலுக்கு முன்பு ஏற்பட்டிருப்பதால் இத்தகைய சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. அதாவது இது ஈரானினுடைய தாக்குதலுக்கு முன்கூட்டி எச்சரிக்கையாக இருக்குமா என்ற ஒரு சந்தேகத்தை எழுப்புகிறதாக. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.